கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அருமையான பாடலை நாம் எல்லாரும் உற்சாகமாய் பாடி ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தலாமா? நேசிக்கிறேன் உம்மைத்தானே ஐயா, நிலையில்லாத இந்த உலகத்திலே நேசிக்கிறேன் உம்மைத்தானே ஐயா, உம்மைத்தானே ஏசையா. ஒவ்வொரு நாளும் எனது கண்முன் உம்மைத்தான் நிறுத்தி உள்ளே. ஒவ்வொரு நாளும் எனது கண்முன் உம்மைத்தான் நிறுத்தி உள்ளே. வல பக்கத்தில் இருப்பதனால், வல பக்கத்தில் இருப்பதனால் அசைக்கப்படுவதில்லை, நான் அசைக்கப்படுவதில்லை. நேசிக்கிறேன் உம்மைத்தானே ஐயா, நிலையில்லாத இந்த உலகத்திலே நேசிக்கிறேன் உம்மைத்தானே ஐயா, உம்மைத்தானே ஏசையா. உம்மை அல்லாமல் வேறே விருப்பம் உள்ளத்தில் இல்லையே. உம்மை அல்லாமல் வேறே விருப்பம் உள்ளத்தில் இல்லையே. நிம்மதியே நிரந்தரமே, நிம்மதியே நிரந்தரமே, நினைவெல்லாம் ஆள்பவரே, என் நினைவெல்லாம் ஆள்பவரே, நேசிக்கிறேன் உம்மைத்தானே ஐயா, உம்மைத்தானே ஏசையா, நேசிக்கிறேன் உம்மைத்தானே ஐயா, உம்மைத்தானே ஏசையா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் விட உங்களை அதிகமாய் நேசிக்கிற ஒரு பாக்கியத்தை எங்கள் தேவன் எங்களுக்கு தாங்க ராஜா. இந்த உலகமும் உலகத்தில் உள்ளவைகளிலும் எல்லாம் ஆண்டவரே அழிந்து போகிறவைகளாக இருக்கிறது. ஆனால் உங்கள் மேலே வச்சிருக்கிற எங்கள் அன்பு ஒன்று தான் நிலைக்கும். நீங்கள் எங்கள் மேலே வச்சிருக்கிற அன்பு ஒன்று தான் நிலைக்கும். உண்மையாகவே இன்றைக்கு சொல்லுகிறோம், இயேசுவே உம்மை நாங்கள் நேசிக்கிறோம், உம்மை நாங்கள் நேசிக்கிறோம். உடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம வாசிக்கும்படியாக 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வேத வசனத்திலே அப்போஸ்தலனாகிய யோவான் நமக்கு சொல்லுகிற ஒரு அருமையான காரியம் என்ன சொல்றாரு? உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை அப்படின்னு சொல்றார். தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம தேவனிடத்தில் அன்பு கூறணும். உலகத்தில் உள்ளவைகளிலும் இந்த உலகத்திலும் நாம் அன்பு கூறக்கூடாது என்கிற ஒரு கட்டளையை இங்க சொல்றார். இன்னைக்கு இந்த உலகத்தில் உள்ளவைகளில் தான் நம்முடைய அன்பை நம்ம அதிகமாக வெளிப்படுத்துகிறோம். இந்த உலக காரியங்களில், உலகத்தில் உள்ளவைகளில், அதில் தான் நம்முடைய அன்பை அதிகமாக வைக்கிறோம். உலக மனிதர்கள், உலக காரியங்கள், உலக பிரகாரமான உறவுகள், இதில் தான் நாம் என்ன செய்கிறோம்னா நம்முடைய அன்பை அதிகமாக காட்டி தேவனிடத்தில் நாம் அன்பு செலுத்தாமல் போகிறோம். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் என்று சொன்னால் இந்த பூமிக்குரிய காரியங்களில் அதைத்தான் நம்ம ரொம்ப நேசித்து அதன் மேலே நம்முடைய அன்பை அதிகமாக காட்டும்போது நமக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். நீங்கள் பாருங்கள், சில மனிதர்கள் வீடுகளில் மிருகங்கள் வளர்ப்பாங்க, வீட்டு மிருகங்களை வளர்ப்பாங்க, நாய் வளர்ப்பாங்க, பூனை வளர்ப்பாங்க. இப்படி பலவிதமான வீட்டு மிருகங்களை அவங்க வளர்த்து அதன் மேலே உயிரே வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு மனுஷனிடத்தில் அன்பு காட்ட மாட்டேங்கிறாங்க.
ஒரு ஏழை எளிய மனிதனுக்கு தயவு காட்ட மாட்டாங்க, கஷ்டப்பட்ட மனிதர்களுக்கு உதவி செய்கிறதுல இரக்கம் காட்ட மாட்டாங்க. ஆனால் பறவைகள், மிருகங்கள், இந்த மாதிரி காரியங்களின் மேலே ரொம்ப அன்பு செலுத்தி அதை என்னமோ உயிருக்கு உயிர், அது இல்லைன்னா நான் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி இப்படி உலக பிரகாரமான காரியங்களில் அதிகமாக அன்பு செலுத்தி கொண்டிருப்பாங்க. இன்னும் பணத்தின் மேலே அன்பு செலுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நிலத்தின் மேலே அன்பு செலுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் மக்கள் செய்கிற தொழிலை ரொம்ப உயிருக்கு உயிராக நேசிக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் நீங்கள் ஆண்டவர் ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னா, இது எல்லாமே நிலையாக இருப்பதில்லை. இது ஒரு நாள் நம்மளை கட்டாயமாக காயப்படுத்தும். நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. நீங்கள் ஒரு பறவையோ ஒரு மிருகத்தையோ ரொம்ப நேசிச்சிருந்தீங்கன்னா கொஞ்ச நாள் பாருங்கள், அது மரித்து போயிடும், அது மரித்து போயிடும். அப்போ உங்கள் இருதயம் உடஞ்சி சோர்ந்து போயிடுவீங்க. இன்னும் உலக பிரகாரமான பணத்தை ரொம்ப நேசிச்சிங்கன்னா அந்த பணம் ஒரு நாள் இல்லாமல் போயிடும், அன்னைக்கு ரொம்ப சோர்ந்து போயிடுவீங்க. சில உலக மனிதர்கள் அவங்க தான் எனக்கு ரொம்ப அப்படி சொல்லி உலக மனிதர்களை ரொம்ப அன்பு காட்டி கடவுள் மேலே அன்பு வைக்காமல் போனால் அந்த மனிதனால் ஏமாற்றம் வரும்போது நம்ம இருதயம் சோர்ந்து போய் விடுகிறது. ஆனால் ஆண்டவராகிய தேவன் நமக்கு இன்னைக்கு கட்டளையாக சொல்கிறாரு, நீங்கள் அன்பு செலுத்த வேண்டும் என்றால் தேவனிடத்தில் தான் அன்பு செலுத்த வேண்டும். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. இந்த நிலையற்றவைகளின் மேலே நம்முடைய அன்பை செலுத்தாம தேவனிடத்தில் அதிகமாக அன்பு செலுத்த வேண்டும். ரெண்டாவது, தேவனிடத்தில் எவ்வளோ தூரம் அன்பு செலுத்துகிறோமோ அதே மாதிரி மனிதர்களிடத்திலையும் அன்பு செலுத்தணும். இன்றைக்கு சில மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க, கடவுளை நேசிக்க வேண்டியதே இல்லை, மனுஷனைத்தான் நேசிக்கணும், மனித நேயம் அப்படிங்கிற ஒரு நிலையில் இன்றைக்கி நிறைய மனிதர்கள் மனுஷங்கிட்ட அன்பு செலுத்தினாலே அது கடவுள்கிட்ட அன்பு செலுத்துறதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மை இல்லை. ஒரு மனுஷன் கடவுளிடத்தில் அன்பு செலுத்தினா மட்டும்தான் அவன் மனிதனிடத்தில் செய்கிற அன்பு உண்மையானதாக இருக்கும். இன்றைக்கி பாருங்களேன், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறவங்கெல்லாம் உடனே இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, உடனே ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து உடனே அதை சமூக வலைத்தளங்களில் போட்டு அது குறித்து ஒரு பாராட்டை பெற்று அதில் பெருமைப்படுகிறவர்கள் நிறைய. உண்மையான அன்பு செலுத்துகிறவங்க வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று தான் ஆண்டவரே சொல்லியிருக்கிறார். அப்போ அது உண்மையான அன்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெருமை வேணும், 4 பேர் அவங்கள புகழணும், அவங்க நல்லவங்களாக இருக்கிறேன்னு 4 பேர் சொல்லணும். இந்த ஒரு எண்ணத்தோடு சிலர் அதை செய்கிறாங்க. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நானும் நீங்களும் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறதுக்கு பதிலாக உலகத்தினிடத்தில் அன்பு கூறிக்கொண்டு வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறோமா? தேவனை நேசிங்க, தேவன் மேல் அன்பு செலுத்துங்க. அதே நேரத்தில் தேவனுடைய சாயலாய் படைத்த மனிதர்களிடத்திலையும் நம்முடைய அன்பை நாம் வெளிப்படுத்தி இப்படி கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நம்ம நிறைவேற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காய் நன்றி. தகப்பனே, இந்த உலகத்தில் உள்ளவைகளின் மேலே எங்களுடைய அன்பை வைத்து தேவனை நேசிக்கிறதை நாங்கள் விட்டுவிடாதபடிக்கு உலகத்தின் மேலே ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தை வைத்து விடாமல் தேவனை நேசிக்கவும் தேவனுடைய சாயலாய் படைத்த மனிதர்களிடத்திலும் அன்பு பாராட்டி ஆண்டவரே உம்முடைய கற்பனைகளை நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.